எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ஷோ, இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ மழை வருது, ஒரு பஸ் கூட வர மாட்டேங்குது. எப்பவும் இந்த டைம்க்கு ரெண்டு பஸ் வருமே, இன்னைக்குன்னு பார்த்து எந்த பஸ்ஸுமே வரலையே. ஆதி அண்ணா இருந்திருந்தா கூட ஆதி அண்ணா கூட வந்திருக்கலாம். அண்ணாவும் ஏதோ மீட்டிங்னு மத்தியானமே கிளம்பி போனாரு. ஷோ, அவருக்கு ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆக மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது? பஸ்ஸு வந்தால் பஸ்லையே போகலான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து பஸ் ஸ்டாப்லேயே யாருமே இல்லையே.
டேய் மச்சான், பஸ் ஸ்டாப்பை பாத்தியாடா? ஆமாடா, நானும் அதை பார்த்துட்டு தானே வந்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு பொண்ணு மட்டும் செம்ம ஃபிகரா இருக்காடா. என்ன கலரு, என்ன ஸ்ட்ரக்சரு. இந்த பக்கம் ரோடு ஏதோ அஹ், குழியும் குண்டுமா இருக்குன்னு ரெடி பண்றாங்கன்றனால இந்த பக்கம் வர பஸ்ஸை எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்களடா. அது இந்த பொண்ணுக்கு தெரியாதோ? அதனால தான் பாப்பா ரொம்ப நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிதோ. டேய் மச்சான், நீ சொல்றது கரெக்ட் தான்டா. அது தெரியாதனால தான் இந்த பொண்ணு இவ்வளோ நேரமா இந்த பஸ் ஸ்டாப்லேயே நின்றுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாடா, செம்ம ஃபிகரா இருக்காடா, போய் கொஞ்சம் பேசிட்டு வருவோம், வரியா? அதுக்கு தானடா வந்திருக்கோம். சுத்தி முத்தி பார்த்தல, ஒரு ஈ காக்கா கூட இல்ல. இன்னைக்கு எவனும் இந்த ரோட்ல வந்து நிக்கவும் மாட்டான், இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் எவனும் வர மாட்டான்டா. இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலாம் வா.
என்னது இது? இவனுங்க ரெண்டு பேரும் வந்து நின்னதுல இருந்து நம்மளையே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கானுங்க.
என்னடா? டேய் மச்சான், நாம வந்து நின்னதுல இருந்து பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து போகுதுடா. இதை விடக்கூடாதுடா, வாடா பக்கத்துல போலாம்.
ஐயோ கடவுளே, இவனுங்க வேற பார்வையே சரியில்லையே. இந்த பக்கம் ஒரு பஸ்ஸை கூட காணோம், சுத்தி முத்தி பார்த்தா யாரையுமே காணோம். என்னாச்சு இன்னைக்கு? அண்ணாக்கு கால் பண்ணாலும் அண்ணாக்கு காலே போக மாட்டேங்குது, நெட்வொர்க்கே கிடைக்கலையே, என்ன பண்றது?
Hello, excuse me. S, எவன்டா இது? நாம இந்த புள்ளைய கூப்பிட்டா இவன் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கான்.
சார், நீங்களா?
ஆமா மேடம், நான் தான். நீங்க என்ன இங்க தனியா நின்னுட்டு இருக்கீங்க?
சார், அது உமா மேம்க்கும் எனக்கும் இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது சார். முடிச்சுட்டு போகலான்னு வெயிட் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். உமா மேம்க்கு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்திருக்காங்கன்னு கிளம்புனாங்க. என்னையும் ட்ராப் பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் தான் சரி அவங்க வீட்டுக்கு வேறு ரூட்டில் போகணுங்கிறனால வேண்டான்னு சொல்லிட்டேன் சார். ரொம்ப நேரமாக இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன் சார். ஆனால் இன்னும் எந்த பஸ்ஸுமே வரல, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு நிமிஷம் மேம், வரேன். என்ன சார் கூப்பிட்டீங்க? எதுவுமே பதில் சொல்லாம அமைதியாவே நின்னுட்டு இருந்தா எப்படி? என்னன்னு சொல்லுங்க. அ- அது அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா டைம் என்னன்னு கேட்கலான்னு தான். அதான் உங்க கையிலே வாட்ச் கட்டியிருக்கீங்களே, அப்புறம் என்ன?
அது அது வந்து வாட்ச் வாட்ச் ஓடலங்க, அதான். டேய், ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாப்ல தனியா நின்ற கூடாது அப்படிதானடா? உடனே வந்துருவீங்களே, டைம் கேட்கறேன் அது கேட்கறேன் இது கேட்கறேன்னு ஓடாத வாட்சை கட்டிட்டு எதுக்குடா வரீங்க? இங்க பாரு, எந்த பொண்ணையும் இந்த மாதிரி தப்பான கண்ணோட்டத்துல பாக்குற வேலை வச்சுக்காதீங்க. எல்லா பொண்ணும் கூட பிறந்தவங்களா நினைச்சு பாருங்க, எந்த தப்பான எண்ணமும் உங்க மனசுக்குள்ள வராது. அது சாரி சார், சும்மா. டேய், உங்களை பார்த்தா படிக்கிற பிள்ளைங்க மாதிரி தெரியுது. இவங்க யாருன்னு தெரியுமா? ஒரு ஸ்கூலோட டீச்சர். அவங்க கிட்ட வந்து இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட. டீச்சரா? சாரி சார், அது எங்களுக்கு தெரியாது, சும்மா. இங்க பாருங்கடா, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கப்புறம் தனியா இருக்க பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்றதை நான் பார்த்தேன், அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. இன்னும் என்னடா இங்கே பார்த்துட்டு நிக்கிறீங்க? கிளம்புங்கடா முதல்ல. Sorry sorry sir. என்னாச்சு மேம்? Are you okay?
ம் நான் நல்லா தான் சார் இருக்கேன். ஆனால் நிஜமாக கொஞ்சம் பயந்துட்டேன் சார்.
அதான் உங்களை பார்த்தாவே தெரியுதே மேம். எதுக்காக பயப்படுறீங்க? தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க மேம்.
ம் ரொம்ப thanks sir.
அதை கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்லலாமே, இப்படி உண்மையிலே இருந்தா எப்படி?
ஆமாம், நீங்கள் எங்கே சார் இங்க?
இல்லை மேம், வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வரப்பவே மழை அதிகமாயிடுச்சு. சரி, அந்த காஃபி ஷாப்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கால் பண்ணலான்னு வெளியே வந்து பார்த்தா நெட்ஒர்க்கே கிடைக்கல மேம். அப்பதான் பார்த்தேன் நீங்கள் இங்கே தனியாக நின்றுட்டு இருந்தீங்க. அவனுங்க ஏதோ ஏதோ பிரச்சனை இல்லைல்ல மேம்?
அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
ஆமா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இந்த பக்கம் பஸ் எதுவும் இன்னைக்கு வராது மேம். அந்த ரோடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த பக்கம் வர எல்லா பஸ்லையுமே வேற பக்கம் டைவர்ட் பண்ணியிருக்காங்க மேம். உங்களுக்கு தெரியாதா?
என்ன சார், எனக்கு தெரியாது. நான் இப்போ எப்படி போகிறது? வீட்டுக்கு யாராச்சும் கால் பண்ணலான்னா நெட்வொர்க்கே கிடைக்கல சார். யாருக்கும் காலே போக மாட்டேங்குது.
ம் ஆமாம் மேம், நெட்ஒர்க் கிடைக்கல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேம். மழை நின்றுச்சுன்னா எப்படியும் நெட்ஒர்க் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பயப்படாதீங்க, நானும் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். நெட்ஒர்க் கிடைச்சத உடனே நான் வேணா ஆதிக்கு கால் பண்ணுறேன் மேம். ஏன்னா அவனும் மீட்டிங் முடிச்சுட்டு வருவான். அப்படி வரப்ப அவன் கூட வேணா போயிடுங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு அண்ணா மாதிரி தானே, எப்படியும் ரிலேஷன் தானே மேம். அதனால பிரச்சனை இல்லைல்ல உங்களுக்கு?
சார், எனக்காக நீங்கள்.
இதில் என்ன மேம் இருக்கு? நோ ப்ராப்ளம், நான் வெயிட் பண்ணுறேன்.
Thank you sir.
வங்க கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானமில்லை.
எனக்கென வந்த தேவதையே, சரி பாதி நீ அல்லவா?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அபர்ணா, நீ இன்னும் வீட்டுக்கு போலையாமா?
அது எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுன்னா அதான் லேட் ஆயிடுச்சு. இந்த ரூட்ல பஸ் வராதுன்னு தெரியாதா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ
டே மச்சான், அப்போ நான் இந்த பக்கம் வந்தேன்னா அஹ், சரி இவங்க தனியா நிக்கிறாங்களேன்னு கூட நிக்கலாமேன்னு வந்து நின்னேன்டா. நெட்வொர்க்கும் எதுவும் கிடைக்கலையா. அவங்க வீட்டுக்கும் கால் பண்ணி பார்த்தாங்க போல, யாருமே பிக்கப் பண்ணலையாட்டிருக்கு, நெட்வொர்க் கிடைக்கல. அ- அதுதான்டா மச்சான், சரி பாவம் தனியா நிக்கிறாங்களேன்னு நின்னேன்டா, மத்தபடி ஒன்றும் இல்லை. ஓ சரிடா, நீயே வந்திருக்கல்ல, அஹ், நீயே கொண்டு போய் அபர்ணா மேம் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிட. பாவம் இந்த பக்கம் பஸ் வராதுல்ல, அவங்களுக்கு தெரியாது போல, நீயே கூட்டிட்டு போடா. என் பைக் அங்க இருக்கு, நானும் கிளம்புறேன். ஆ சரிடா மச்சான், அது நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் கூட்டிட்டு போய்க்கிறேன், ஓகேவா? ஆ சரிடா, அப்போ நான் கிளம்புறேன். ம் Okay ma'am, bye.
Bye sir, thank you.
It's okay ma'am.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத.
Hi Preethi.
Hi Maya, how are you?
Yeah, I'm good Preethi. என்ன மேடம், நீங்கள் ஒன் மந்த்தாக ஊர்லேயே இல்லை போலையே, உங்களை பார்க்கவே முடியல.
அது ஒன்றும் இல்லை மாயா, ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸ் விஷயமா யூஎஸ் வரையும் போயிருந்தேன். டேட் அங்கே இருக்கார் இல்லையா, அங்கே இருக்க கம்பெனியில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதை சால்வ் பண்ணுறதுக்காக என்ன வர சொல்லியிருந்தாரா, அதான் அங்கே போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. எப்படி இருக்க?
ஓ ஓகே ஓகே, இனிமே இங்கே தானே இருக்க போகிறேன்?
ம் எஸ் மாயா, இப்போ வரையும் யூஎஸ் போகிற மாதிரி எந்த பிளானும் இல்லை. இப்போ வரையும் இங்கே இருக்க கம்பெனி தான் மேனேஜ் பண்ணலான்னு இருக்கேன், பார்க்கலாம். அப்புறம் எப்படி போகுது? நான் போட்ட பிளான் கரெக்டாக போகுதா இல்லை ஏதாச்சும் ட்ராக் மாறுதா? நீ எதுவுமே எனக்கு அந்த மாதிரி அப்டேட்ஸ் எதுவும் கொடுக்காமையே இருந்த?
என்ன பிரீத்தி, இப்போ வரையும் நீ போட்ட பிளான் என்னைக்கும் ஃப்ளாப் ஆனதே கிடையாது. நீ சொன்ன மாதிரி கரெக்டாக போயிட்டுருக்கு, பார்த்துக்கலாம்.
ம், அதுதாண்டி எனக்கு வேணும். நான் பிரீத்தி, நான் போட்ட பிளான் என்றைக்கும் ஃப்ளாப் ஆகாது. எனக்கு என்றைக்கும் தோத்தே பழக்கம் இல்லடி, எப்பவும் நான் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். கண்டிப்பாக அந்த ஆதி எனக்கு மட்டும்தான், என்கிட்ட அவன் வந்தே ஆகணும். அதுக்காக என்னன்னாலும் நான் பண்ணுவேன். அந்த ஸ்கூல் கண்டிப்பாக க்ளோஸ் ஆகிடும் தானே? அதுக்கான வேலை தானே பார்த்துட்ருக்கீங்க?
அது படிப்படியாக நடந்துக்கிட்டே இருக்கு பிரீத்தி. இப்போ பார்க்குறப்ப அவங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கு. ஆனால் பெருசாக வெடிக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக அவங்க அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண போகிறாங்க. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும்தான் பிரீத்தி புரியலை.
என்ன மாயா, கேளு.
அது ஒன்றும் இல்லை, உனக்கு காலேஜ் படிக்கிறப்ப இருந்தே ஆதியை ரொம்ப பிடிக்கும். ஆதியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவனை சுற்றி சுற்றி வந்த. ஆனால் அங்கவே உன்னை அவன் கண்டுக்கவே இல்லை. இப்போது அவன் வச்சு நடத்துகிற ஸ்கூலை ஏன் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிற? ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு நீ தானடி எம்டி ஆக போகிற, அப்புறம் ஏன் அந்த ஸ்கூலை வந்து க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிற?
மாயா, நான் யார் நினச்சிட்டு இருக்கேன்? போயும் போயும் அந்த ஸ்கூலுக்காகவா நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்? சீ, எனக்கு இருக்கிற சொத்துக்கு நான் எப்படி இருக்க வேண்டியவ? அந்த ஸ்கூலை கட்டி மேய்க்கிறதாடி எனக்கு வேலை. ம், அது இல்லாமல் அவங்க வீடை பற்றி உனக்கு தெரியுமா? பா, கூட்டு குடும்பம்னு எல்லாரும் ஒரே வீட்டில் கச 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 கசன்னு யாராச்சும் அப்படிலாம் இருப்பாங்களா? ஆதியை நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஜாலியாக நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்கணும். எங்களுக்கு வேலை செய்கிறதுக்குன்னு அத்தனை ஆளுங்க இருக்காங்க. ம், என் ஆதி என்னோட கம்பெனிக்கு எம்டியாக இருக்கணும்டி. அதுதான் என்னோட ஆசையை தவிர அவன் வச்சு நடத்துகிற டப்பா ஸ்கூல் எப்படி போனால் எனக்கு என்ன? அவன் அந்த ஸ்கூல் இருக்கிற வரையும் கண்டிப்பாக இந்த பக்கம் வரவே மாட்டான்டி. அவனுக்கு அந்த ஸ்கூலே இல்லாமல் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவன் எப்படி பண்ணுறான்னு அவனை என் பக்கம் திருப்புறத்துக்கு நான் வேறு பிளான் வச்சுருக்கேன்டி. அது கண்டிப்பாக நடக்கணும்னா ஸ்கூல் கண்டிப்பாக மூடணும். அதுக்காக என்ன நடக்கணுமோ அதை தான் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இதுதான் உன்னோட பிளானா?
ம் சரி. நான் சொன்ன மாதிரி உன்னோட ஆள் கரெக்டாக இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டு தானே இருக்கு? எதுவும் இப்போ வரையும் ப்ராப்ளம் இல்லையே?
அது எப்படி பிரீத்தி, நீ ஒரு பிளானை சொன்னா செய்யாம இருப்பனா? நீ எப்படி சொன்னியோ அது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குடி. நீ சொன்ன மாதிரி எனக்கு விஸ்வாசமான ஒரு ஆளை தான் அந்த ஸ்கூலில் வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு என்னென்ன நடக்குது, எப்பப்போ நடக்குதுன்னு எல்லா அப்டேட்ஸும் எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த ஸ்கூலை ரொம்ப நாளாக ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அது கிடைச்சா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அந்த நியூஸ் எனக்கு வந்த உடனே அதை நடக்கவே விடாமல் பண்ணிட்டேன்ல. இப்போது அதுக்காக தான் மீட்டிங் மீட்டிங்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் அந்த ஆதி. பார்க்கலாம், அந்த எத்தனை மீட்டிங் அவன் அட்டன் பண்ணாலும் கண்டிப்பாக அது அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கான எல்லா வேலையும் நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்டி. ம், நான் நினச்சது தான் நடக்கும். கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரி அந்த ஸ்கூலை மூடிடுவோம், சரியா?
சபாஷ் மாயா, இப்படி தான் இருக்கணும். நான் சொன்ன மாதிரியே அந்த ஆளை வச்சுட்டல்ல, கரெக்டாக இன்ஃபர்மேஷன் வந்துட்டே தான் இருக்கணும். இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ண சொன்னல, அந்த ஆதிக்கிட்ட எந்த பொண்ணுங்களும் க்ளோஸாக பேசக்கூடாது, பண்ணக்கூடாது. எவளாச்சும் அத்து மீறி பேசினான்னு தெரிஞ்சது அவளை உரு தெரியாமல் அழிச்சிருவேன் பார்த்துக்கோ. அந்த ஆதி எனக்கு மட்டும்தான், வேற எவளுக்கும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது.
எனக்கு புரியுது பிரீத்தி, நீ நினச்சா நினச்சதை சாதிப்பனும் எனக்கு தெரியும். கவலைப்படாத, இப்போ வரையும் அது மாதிரி எதுவும் நடக்கலை. நடந்துச்சுன்னா பார்த்துக்கலாம்.
ஸோ அப்போது இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் தான் அந்த ஸ்கூலுக்கு வேலையா? அதுக்கப்புறம் என் ஆதி என்கிட்டே வந்து தானே ஆகணும். இன்ஸ்பெக்ஷன் டே தான் அவனுக்கு லாஸ்ட் டே. அதுக்கப்புறம் அவனால் ஸ்கூலை பற்றி நினச்சி கூட பார்க்க முடியாத அளவு பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த ஸ்கூலை மூடுறோம். நடக்கும்டா ஆதி, நீ எனக்கு மட்டும்தான். நான் நானாக உன்னை சுற்றி சுற்றி வந்தாலும் என்னை அவாய்டாக பண்ணுற. இப்போ பாரு, நீயே என்னை தேடி வர வைக்கிறேன்டா. ஓகே மாயா, எனக்கு டைம் ஆகுது. நேற்று தானே யூஎஸ்லேருந்து வந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சின்ன பார்ட்டி கேட்டிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பப்புக்கு போகணும். ஓகே, நான் கிளம்புறேன்.
ஓகே பிரீத்தி, பாய்.
இதுதான் நீங்க ரெண்டு பேரும் சமைக்கிறதோ?
என்ன அண்ணி நீங்க, என் அண்ணி இருக்கிறப்ப எங்களுக்கு என்ன பயம்? பாருங்க அண்ணி, நானும் ரொம்ப பிஸிப்பா. நான் அபிக்குட்டியை வச்சிருக்கேன்ல, அதனால என்னால சமைக்க முடியாது.
அபிக்குட்டி அமைதியாரு. சரியான ஆளு கயல், நீ அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு சமைக்க விடாம எஸ்கேப் ஆயிட்ட. ஏன் நான் அவளை பார்த்துருப்பேன்ல?
அண்ணி சாரி அண்ணி, உங்களுக்கே தெரியும்.
எனக்கு தெரியும், இருந்தாலும் நீயும் கொஞ்சம் கொஞ்சம் சமையல் கற்றுக்கணும்ல. நீயும் அவ்வளோதான், இன்னும் ஒன் இயர் தான், அதுக்கப்புறம் காலேஜ் முடிக்க போகிற. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோ கயல். சின்ன சின்னதாக அட்லீஸ்ட் டீ போடுறது, காஃபி போடுறது அந்த மாதிரி கற்றுக்கோ, அதுதான் நல்லது.
ஆமாடி, அதெல்லாம் கற்றுக்கோ.
ம் மேடம்.
அண்ணி, நான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சமைப்பேன் தானே அண்ணி?
ஆமாடி செல்லம், நீ நல்லாவே சமைப்ப. இன்னைக்கு சட்னியை நீ தானே வச்சிருக்க, எவ்வளோ பெரிய சமையல் பத்தியா? அதனால அப்பர்ணாவும் அப்பப்போ வந்து சமையல் கட்டில் நிற்கிற. இனிமே உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விடுறதா இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் இனிமே நைட்டு சமையல் அப்போ என் கூட தான் இருக்கீங்க, சரியா? நான் எப்படி சமைக்கிறேன்னு பார்த்து பக்கத்துலேயே இருக்கிறீங்க. அப்புறம் நீங்களும் சமைக்கணும், நான் வேணா கூட இருந்து ஹெல்ப் பண்ண போகிறேன். ஓகே?
நீங்களும் இருக்கீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அண்ணி. ஏன்னா நீங்க கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவீங்க. அம்மாவை மட்டும் விட்டுட்டு போகாதீங்க அண்ணி. அம்மா மண்டையிலே கொட்டி கொட்டி சொல்லி தருவாங்க தெரியுமா?
சரி சரி, இனிமே நான் தான் இருக்க போகிறேன். ரெண்டு பேருமே நைட்டு வாங்க, சின்ன சின்னதாக கற்றுக்கோங்க சரியா? இனிமே டீ காஃபிலாம் அப்பர்ணா தான் போட்டு தரணும். அப்படியே நீ கயலுக்கு சொல்லி கொடுக்குற, கயலும் இனிமே டீ காஃபிலாம் போடணும் சரியா கயல்?
ஆ சரிங்க அண்ணி, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கற்றுக்கிறேன்.
ஏ கள்ளி, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டி. கண்டிப்பாக வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சிருப்ப. ம் பார்க்கலாம் எத்தனை நாள் நீ வந்து சமையல் கட்டில் நிற்கிறேன்னு நானும் பார்க்க தானே போகிறேன்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா நீ? அதான் என் அனு அண்ணிங்கிறது.
அதானே, எனக்கு தெரியாதா என் நாத்தனாருங்களை பற்றி? சரிதான்,
கவலையே படாதுங்க அண்ணி. இன்னும் ஒன் வீக்ல அனிதா அண்ணி வீட்டுக்கு வந்துருவாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல கம்பெனி கொடுப்பாங்க.
ஆக மொத்தம் நீங்கள் யாரும் கிச்சன் பக்கம் வர மாட்டீங்க அப்படிதானே? நாங்கள் எங்க அண்ணி அப்படி சொன்னோம், கண்டிப்பாக கிச்சனுக்கு வருவோமே. இந்த மாதிரி பேசுறதுக்கு அரட்டடிக்கிறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக கம்பெனி கொடுப்போம் அண்ணி. ம் சூப்பர்மா, சூப்பர் கம்பெனி.
சரி சரி அண்ணி, எனக்கு சாம்பாரை பார்த்த உடனே சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. சுட சுட இட்லி வேற, போய் சாப்பிடலாமா?
சரி சரி சாப்பிட்லாம், போய் உங்கள் அண்ணனுங்கெல்லாம் கூட்டிட்டு வா.
அண்ணி இன்னைக்கு ஒன்று பண்ணுவோமா? யாரும் டைனிங் டேபிள் எல்லாம் உட்காந்து சாப்பிட வேண்டாம் அண்ணி. கீழே ரவுண்டாக வட்டம் போட்டு உட்காந்து எல்லாரும் சாப்பிடலாமா? ரொம்ப நாள் ஆச்சு அண்ணி அந்த மாதிரி சாப்பிட்டு. இன்னைக்கு அப்படி சாப்பிடுவோம். ஆமா அண்ணி, செம்ம ஐடியா. அந்த மாதிரி சாப்பிடலாம் அண்ணி.
எனக்கு ஓகே தான், உங்கள் அண்ணனுங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
அட நீங்க கவலைப்படாதீங்க அண்ணி. அண்ணனுங்களை சம்மதிக்க வைக்கிறது எங்க வேலை, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்பனா ஓகே. அதுக்கு முன்னாடி அபிக்கு சாப்பாடை கொடுத்து தூங்க வச்சிடலாம். என் அபிக்குட்டிக்கு பசி ஆரம்பிச்சிருச்சா? சரி வாங்க, அம்மா உங்களுக்கு ஊட்டுறேன். சரி அபர்ணா, நீ போய் அண்ணனுங்கெல்லாம் கூட்டிட்டு வா, நான் அதுக்குள்ள அபிக்கு சாப்பாடை வச்சு தூங்க வச்சிடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
என்னாச்சு, எல்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க.
ஆனா இது சூப்பர் பிளான் தெரியுமா அனு? ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ரவுண்டா உட்காந்து சாப்பிட்டு நல்லா இருக்குடி.
அதுக்கு உங்க தங்கச்சிங்களுக்கு தான் நீங்க thanks சொல்லணும். அவங்க தான் ரெண்டு பேரும் ஐடியா பண்ணாங்க.
நான் அப்பவே நினைச்சேன் இந்த வாளுங்க தான் இந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணிருக்கோன்னு.
Yes yes brother, it's me. என்னாச்சு இன்னைக்கு எல்லாரும் தட்டில் வச்சுக்கிட்டு சாப்பிடாம அமைதியாக உட்காந்துருக்கீங்க? சாப்பிட ஆரம்பிங்க.
நீங்க சாப்பிடலையா அண்ணி? நீங்களும் சாப்பிடுங்க.
இல்லை கார்த்திக் பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. உங்களுக்கெல்லாம் பரிமாறணும்ல, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, அதான் நடுவில் கொண்டு வந்து வச்சுட்டீங்கல்ல, யாருக்கு என்ன வேணுமோ எல்லாரும் நாமளே பரிமாறி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடுங்க அண்ணி, நீங்க மட்டும் இப்படி உட்காந்துருக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் தானே வந்தோம். வாங்க அண்ணி சாப்பிடுங்க. ஆமா அனு, எடு சாப்பிடு.
ம் சரி சரி, சாப்பிட ஆரம்பிங்க.
அண்ணி அது இன்னைக்கு யார் சமைச்சாங்க?
ஏ கயல், பாத்தியா, நாம ரெண்டு பேரும் சமைச்சிருக்கோம்னு நினைச்சுதான் இவனுங்க எவனும் இன்னும் வாயில ஒரு வாய் கூட வைக்காம இருக்காங்க போல. ம், இதை சும்மாவே விடக்கூடாது. அட ஆமாக்கா, நான் கூட நினைச்சேன்க்கா ஏன் இவனுங்க இன்னும் சாப்பிடாம இருக்காங்கன்னு. பாத்தீங்களா யார் சமைச்சதுன்னு கேட்குறானுங்க. இப்ப இருக்கு இவனுங்களுக்கு, இருங்க. ஏன்னா இப்படி கேட்குறீங்க? நானும் அபர்ணாக்காவும் தான் இன்னைக்கு சமைச்சோம். நான் சாம்பார் வச்சேன்னா அக்கா சட்னி வச்சாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
அண்ணா, இவனுங்களை நம்பி சாப்பிடலாமா? பார்க்க என்னமோ கலர்ஃபுல்லாக தான் இருக்கு, ஆனா இவளுங்க சமைச்சிருக்காங்கன்னு சொன்ன உடனே எனக்கு ஐயோ என்ன பண்றது இப்போ? என்னடா பண்றது, தங்கச்சிங்களாச்சே, எப்படி சமைச்சிருந்தாலும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னா தானே பரவாயில்லையா இருக்கும். சாப்பிடலாமா? ஐயோ நான் இந்த பரீட்சைக்கு வரவே இல்லைப்பா, எனக்கு இன்னைக்கு பசிக்கவே இல்லை, எனக்கு வேண்டவே வேண்டாம், நீங்க என்னமோ பண்ணுங்க சாமி. அண்ணா நான் சொன்னா கேட்டிங்களா? அப்பவே லக்ஷ்மி அத்தை நம்ம வீட்லயே சாப்பிட்டு போலாம் தம்பின்னு கூப்பிட்டாங்க. நாம தான் அண்ணி தனியாக சமைச்சிருப்பாங்க, அவங்க சாப்பிடலன்னா ஃபீல் பண்ணுவாங்க, நாங்கள் வீட்டுக்கு போயே சாப்பிட்டுக்கிறோன்னு வந்தோம். அங்கேயே சாப்பிட்டு வந்திருந்தா நல்ல சாப்பாடு சாப்பிட்டுருக்கலாமோ.
என்னடா அண்ணாங்களா, ஒருத்தர் கூட வாயிலே வைக்க மாட்டேன்றீங்க, அவ்வளோ பயம்.
என்னம்மா தங்கச்சி, இல்லையே எங்களுக்கு என்ன பயம்?
அப்போ சாப்பிடுங்க. ஏ கயல், சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம்? பாவம் எல்லாம் பசியோடு இருக்காங்க, இப்போ போய் விளையாடிக்கிட்டு. தம்பி நான் தான்ப்பா சமைச்சேன், அவளுங்கெல்லாம் எதுவும் பண்ணல, சட்னி மட்டும்தான் அபர்ணா வச்சா, நல்லா தான் இருக்கு, சாப்பிடுங்க.
அப்படியா நீ நீங்க தான் சமைச்சீங்களா? அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணி, நான் இதோ இப்பவே உடனே சாப்பிட்றேன்.
ஆனா ஒண்ணுடா, எல்லாரும் நாங்க சமைச்சோன்னு உடனே வாயில கூட வைக்க மாட்டேன் நான் உட்காந்துருக்கீங்க. அவ்வளோ ஒரு கொழுப்பு உங்களுக்குலாம். இருங்கடா இருங்க, கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அண்ணி இல்லாத டைமு நாங்களே சமைச்சு கொண்டு வந்து வாயில திணிக்கல.
கார்த்திக் அண்ணா, எப்பவும் நீங்கள் எங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. நாங்கள் எது பண்ணாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கூட எங்களை நம்பி சாப்பிடல. இருங்க, அனிதா அண்ணி வரட்டும். அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு நமக்கு தான் தெரியாதுல்ல. அப்போ பார்த்துக்கிறேன்டா அண்ணா உன்னை.
அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கயல், அனிதா சூப்பரா சமைப்பாங்க.
என்னது, அனிதா அண்ணி சூப்பராக சமைப்பாங்களா? உனக்கு எப்படி தெரியும்?
ஏ அஹ், கயல், அ- அதான் அன்னைக்கு நான் சாப்பிடாம இருந்தேன்ல, அ- அப்போ உங்க அண்ணி சமைச்ச சாப்பாடு தான் நான் சாப்பிட்டேன். அதனால சொல்றேன், அவங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும்.
ஓ சரி சரி, பார்க்கலாம்.
எ- என்ன எல்லாரும் என்னையே பாக்குறீங்க? எல்லாரும் தட்டை பார்த்து சாப்பிடுங்க. எல்லாரும் பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அஹ், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆம் அண்ணா, சரிதான், நடத்துங்க நடத்துங்க. அண்ணா, அம்மா அப்பா ஃபோன் பண்ணாங்களா? எப்போ போய் அங்க ரீச் ஆனாங்களா? ஆமால, நான் சொல்லவே இல்லைல்ல அதை பத்தி. அவங்க மத்தியானம் ஒரு ரெண்டரை மணிக்கெல்லாம் அங்க ரீச் ஆயிட்டாங்களாமா. ஆனா அங்க போன உடனே பாவம் தாத்தா பாட்டி தான் ரொம்ப கேட்டிருக்காங்க, நம்ம யாருமே வரலன்னு. அவங்க தான் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வரலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு சாயந்தரமே வந்து பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படியும் பத்திரிக்கை கொடுத்து முடிச்சு ஒரு ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வந்துடுறதா சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா, எனக்கும் தாத்தா பாட்டியை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்கள பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் ஆகுதுல்ல. நம்மளாலையும் அங்கே எங்கேயும் போகவே முடியல. அவங்களும் இங்கே வரமாட்டேன்றாங்க. தாத்தா பாட்டி வந்தாங்கன்னா நம்ம கூடயே இருக்க வச்சிடணும்ண்ணா.
ஆமாடா குட்டிமா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். பாவம் அவங்க வந்து நம்ம கூட கொஞ்ச நாள் இருந்தா, பேரம் பேத்திங்க கூட இருந்தோன்னு அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. ஆஹ் ஒண்ணு பண்ணலாம், ஆஹ் அவங்க வந்தாங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம கூடயே வச்சுக்கலாம். ஆனா அவங்க இருப்பாங்களான்னு தான் தெரியல. அவங்க அங்க வயல்னு அப்படியே இருந்துட்டனால அவங்களுக்கு இங்க வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் இருக்க வைக்கலாம். நாமளும் வேணா கொஞ்ச நாள் போய் தாத்தா பாட்டி கூட இருந்துட்டு வரலாம். ஆமா கார்த்தி, கரெக்ட் தான். ஆஹ் நாமளும் அதுக்கு பிளான் பண்ணுவோம். அனு, ஆசிரமத்துக்கு போகணும்னு சொன்னியே, எப்ப போலாம்?
ஏங்க, உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ சொல்லுங்கள், அப்போ போயிட்டு வரலாம். எனக்கு மதரை மட்டும் கூப்பிடணும், வேற யாரையும் கூப்பிடணும்னு இல்லை.
உன்னோட ஃப்ரெண்டை கூப்பிடணும்னு சொன்ன?
ஆமாங்க, கூப்பிடணும் தான் நினச்சேன். ஆனால் இன்னும் அவங்க அந்த ஆசிரமத்தில் இருக்காங்களான்னு என்னன்னு எனக்கு தெரியல. மதர்கிட்ட பேசுகிறப்ப கூட நான் அவங்கள பற்றி கேட்கவே இல்லை. ம் சரி பார்க்கலாம், போய் பார்க்கலாம். இருந்தாங்கன்னா கூப்பிடலாம், இல்லைன்னா கண்டிப்பாக மதரை மட்டும் கூட்டிகிட்டு வரணும்.
அண்ணி, ஆசிரமம் போறீங்களா? எப்ப போறீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க அண்ணி.
என்ன கார்த்தி, எதுக்கு?
இல்ல அண்ணி, உங்களோட ஃபேமிலின்னு பார்த்தா அந்த ஆசிரமம் தானே. அதனால அவங்க எல்லாருக்கும் நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கேன் அண்ணி. நீங்க எப்ப போறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு தான் அண்ணி கேட்குறேன்.
என்ன கார்த்தி சொல்கிறீங்க? உண்மையாவா?
ஆமா அண்ணி, இதுல என்ன இருக்கு? அவங்க எல்லாரும் சின்ன குழந்தைங்க அண்ணி, வயசானவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்ம ஃபேமிலியா நினைச்சு நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு எனக்கு தோணிட்டே இருக்கு அண்ணி. அதனால தான் நீங்க எப்ப போறீங்கன்னு சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன் அண்ணி, கொடுத்துருங்க.
இல்லை, நீங்கள் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்களே வந்து கொடுக்கலாம்ல. நீங்களும் வாங்க தம்பி, நான் கூட தானே இருக்க போகிறேன், அப்புறம் என்ன?
அண்ணி, எங்க சார்பா நீங்க கொடுங்க அண்ணி. நீங்க வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா நீங்க கொடுத்தா அங்க இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அண்ணி. உங்க கையால கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு.